இரண்டு முதலமைச்சர்களை தந்த ஒரு மாவட்டம்னா அது Virudhunagar தான். மிகவும் பின்தங்கிய, வறண்ட, குடிநீர் வசதிகளற்ற, சாலை வசதிகளற்ற, ஆடியோ விவகாரத்தில் பெருமளவுக்கு சிக்கலை எதிர்கொண்டார். தொகுதிக்குள்ள அவருடைய பேர் ரொம்பவே சிக்கலாக இருக்குது. இப்படி திருமண பக்கலாம் அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை தானாகவே தட்டிவிடக்கூடிய இடத்துல கேடிஆர் இருக்காரு. தேமுதிக அதிமுக கூட்டணியில் இந்த அருப்புக்கோட்டை தொகுதியை நோக்கி காய் நகர்த்திட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜி கருத்தை காட்டிலும் தான் எடுக்கக்கூடிய சில முடிவுகளை நோக்கி நகர்ந்தார்னா அந்த இடத்துல அதிமுக வெற்றி வாய்ப்புகள். T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது Virudhunagar. இரண்டு முதலமைச்சர்களை தந்த ஒரு மாவட்டம்னா அது Virudhunagar தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு அந்த காலகட்டத்தில் குமாரசாமி ராஜா அவர் வந்துட்டு முதலமைச்சராக இருந்திருக்காரு. அவர் விருதுநகரை சேர்ந்தவர் தான். அடுத்தபடியாக பெருந்தலைவர் காமராசர், தமிழ்நாட்டில் பெரும்பாலான அரசுகள் சொல்லக்கூடியது நாங்கள் காமராஜர் ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முன்னோடியான மக்கள் நலன் சார்ந்த ஒரு அரசை நடத்திய பெருந்தலைவர் காமராசரும் அந்த மண்ணை சேர்ந்தவர் தான். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் Virudhunagar. அதே போல் தமிழ்நாடுடைய அரசின் லட்சணையாக இருக்குல்ல, ஒரு கோபுரம் ஒன்று இருக்கும் தமிழ்நாடு சிம்பிளுக்கு. அந்த கோபுரம் எதுனா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுடைய ராஜகோபுரம் தான். அதுவும் ரொம்ப விசேஷமானது. அந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தோட்டக்கலை பயிர்கள், காய்கறி தமிழ்நாட்டில் அதிகமாக விளையக்கூடிய ஒரு பகுதியாகவும் அந்த Virudhunagar மாவட்டம் இருக்குது. இதற்கு அடுத்து குட்டி ஜப்பான் சொல்லக்கூடிய சிவகாசி அந்த மாவட்டத்தில் தான் இருக்குது. இப்படியான தொழில்கள் தான் விருதுநகருக்கு இருக்குது. அடிப்படையில் அந்த அந்த இடத்துல நாடார்கள், முக்குலத்தோர், கம்மவார் நாயக்கர், தேவேந்திர குல வேளாளர்கள், இஸ்லாமியர்கள், இப்படி ஒரு பரவலான சமூக பரவலாக்கம் அந்த மண்ணில் இருக்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அங்கே இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. Virudhunagar வடக்கில் அமைச்சர் Thangam Thenarasu, Virudhunagar தெற்குக்கு அமைச்சர் K K S R Ramachandran. இரண்டு அமைச்சர்கள் அந்த மாவட்டத்துக்கு திமுகவில் பிரதிநிதித்துவம் பண்ணுறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல Virudhunagar கிழக்கில் வந்துட்டு முன்னாள் சபாநாயகர் காளிமுத்துடைய தம்பி ஆர் டி ரவிச்சந்திரன் அந்த இடத்துல இருக்கார். மேற்கு தொகுதியில் வந்துட்டு முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி அங்கே மாவட்ட செயலாளராக இருக்கார். மற்ற கட்சிகளும் இப்போ தான் எமர்ஜ் ஆகிட்டு வராங்க. இதுதான் பிரதான கட்சிகளுடைய நிலைப்பாடு. Virudhunagar மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் தனித்தொகுதி, சாத்தூர், சிவகாசி, Virudhunagar, அருப்புக்கோட்டை, திருச்சுழி. ஒரு தொகுதியில் மட்டும்தான் அதிமுக இருக்குது. எஞ்சிய ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் திமுகவும் ஒன்று கூட்டணி வசமும் இருக்குது. இதுதான் தற்போதைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுடைய நிலவரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த இடத்துல கள நிலவரம் என்னவா மாறும் அப்படின்றத ஒவ்வொரு தொகுதியாக நம்ம பார்த்துருவோம். முதல்ல ராஜபாளையம் தொகுதி. தற்போதைய ராஜபாளையம் தொகுதி எம்எல்ஏவாக இருப்பவர் திமுகவுடைய தங்கபாண்டியன். அந்த இடத்துல அவர் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அந்த தொகுதியை பெரும்பாலும் கிராமப்புற நாடார்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அவர்கள் வந்து தங்கள் சாதி பார்த்து தான் வாக்களிப்பாங்க. அந்த வகையில் திமுகவிலும் வேறொரு வேட்பாளரை காட்டிலும் தங்கபாண்டியன் அங்கே முன்னிலையில் இருக்கார். அவர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அந்த சமூகத்தின் வாக்குகள் அப்படியே அவருக்கு செல்லவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த தொகுதியில் கே டி ராஜேந்திர பாலாஜி அவருடைய தொகுதியை வேற தொகுதி மாதிரி வந்து நின்னார், தோல்வியை தழுவினார். இப்போ இந்த இடத்துல இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கே இரண்டு மூன்று பேர் போட்டி போடுறாங்க. ஒன்று, அதிமுகவிலிருந்து பிஜேபிக்கு போன கோபாலசாமி, அவர் நயினார் நாகேந்திரனுடைய ஒரு வலதுகாரம் போல செயல்பட்டு இருக்காரு. அவர் அந்த இடத்துல சீட்டு கேட்குறார். கூட்டணிக்கு நீங்கள் வந்துட்டு ராஜபாளையத்தை கேட்டு வாங்குங்க, நான் நிற்பேன், என்ன என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கோபாலசாமி சொல்கிறார். அதே போல் பாரதிய ஜனதாலேருந்து அதிமுக பக்கம் வந்த கௌதமி, அவங்க வந்து கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியிடம் ரொம்ப நன்மதிப்பு பெற்றிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்துட்டு கடந்த தேர்தலுக்கு முன்பாகவே வந்துட்டு ராஜபாளையத்தில் ஒரு வீடு எடுத்து அந்த தொகுதிக்குள்ளே ஒரு கணிசமான வேலைகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. இதை தாண்டி அவர்களுக்கு என்ன ஒரு கூடுதல் பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, குமாரசாமி ராஜான்ட்டு ஒரு முதல்ல முதலமைச்சர் இருந்தாருன்ட்டு, அவங்க ராஜூஸ் அப்படின்ற ஒரு தெலுங்கர் சமூகத்தை சேர்ந்தவங்க. கௌதமியும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஸோ ராஜபாளையம் தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் என்ன வாக்குகளை ஒட்டுமொத்தமாக தன்னால் பெற முடியும் அப்படின்றது கௌதமியோட கணக்காக இருக்குது. கூட்டணி பக்கம் போச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அந்த இடத்துல கோபாலசாமி வேட்பாளராக இருக்கார். அதிமுகவே அந்த பக்கம் தொகுதியை கையில் எடுத்தால் கௌதமி வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் மாவட்ட செயலாளரான கே டி ராஜேந்திர பாலாஜிக்கும் கௌதமிக்கும் அவ்வளோ இணக்கமான போக்கில்லை. பொதுவாகவே கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு அந்த மாவட்டத்தில் வேறு யாரும் தன்னை காட்டிலும் முன்னிலை பெற்றுவிடக்கூடாது அப்படின்றதுல வெகு கவனமாக இருப்பார். அதனால் கௌதமிக்கு அவர் தன்னுடைய ஆதரவை தெரிவிக்கல. ஒருவேளை அந்த தொகுதியில் வந்துட்டு கௌதமியே நிற்கப்படும் பட்சத்தில் தங்கப்பாண்டியன் கௌதமி அப்படின்ற ஒரு போட்டின்றது ஒரு சமபலத்தில் இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல நாடார் வாக்குகளும் தெலுங்கர் வாக்குகளும் தேவேந்திர குலர் வாக்குகளும் முக்கியமான ஒரு பங்கை வகிக்கிறதுனால அந்த போட்டி கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் தனி தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலில் அதிமுகவில் மான்ராஜ் ஒருத்தர் நின்னார். அவர் எதிர்த்து திமுக கூட்டணியில் காங்கிரஸ்க்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மாதவராவ் அப்படின்றவர் நின்னார். ஆனால் அந்த தேர்தல் முடிவுகள் வரும் சமயத்திலேயே மாதவராவ் காலமாயிட்டார். வெற்றி பெற்றது அதிமுகவுடைய மான்ராஜ். ஆனால் அதிமுக மான்ராஜ் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு, ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு ஆடியோ விவகாரத்தில் பெருமளவுக்கு சிக்கலை எதிர்கொண்டார். தொகுதிக்குள்ளே அவருடைய பேர் ரொம்பவே சிக்கலாக இருக்குது. அதனால் மீண்டும் அதிமுக அவருக்கு கண்டிப்பாக சீட்டு தரப்போகிறது இல்லை. அப்படியே சீட்டு கொடுத்தாலும் அவருடைய வெற்றி வாய்ப்பு என்பது அந்த இடத்துல இல்லை. தொகுதியில் ரொம்ப கெட்ட பேர் தான் மான்ராஜ் சம்பாரிச்சு வச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் வேற யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே டி ராஜேந்திர பாலாஜி யார் கை காட்டுறாரோ அவருக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முன்னாள் எம்எல்ஏ சந்திரபிரபா முத்தையா இருக்காங்க. அவங்க நின்னாங்கன்னா அதிமுகவில் கண்டிப்பாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கே டி ராஜேந்திர பாலாஜி என்ன நினைப்பார்னா, இரண்டாவது முறையாக தொகுதியில் ஒருத்தர் வெற்றி பெற்று அந்த மாவட்டத்தின் முகமாக ஒருத்தர் வளர்ந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இல்லாட்டி ஒரு எச்சரிக்கை கேடிஆருக்கு இருக்குது. அதனால் அவர் சந்திரபிரபா முத்தையாவுக்கு வாய்ப்பு தர்றது ரொம்ப குறைவு தான். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு பசுபதி பாண்டியனுடைய மகள் சந்தனப்பிரியாவை கடந்த சில வருடங்களாக கடந்த சில மாதங்களாக தொகுதிக்குள்ளே கூட்டிகிட்டே வர்றார். ஒருவேளை சந்தனப்பிரியாவை அவர் அந்த தொகுதியில் முன்னிலைப்படுத்துவாரா என்பது அவருக்கு தான் வெளிச்சம். அதே போல் அவருடைய இன்னொரு ஆதரவாளர் ஒருத்தர், ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் இருக்காரு, நிறைகுலத்தாண்டு. அவரையும் அந்த இடத்துல கே டி ராஜேந்திர பாலாஜி, அதாவது மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லாதவங்களை கட்சிக்காகவும் சின்னத்திற்காகவும் வாக்களித்தா போதும், என்னுடைய ஆதரவு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் அவர் வந்துட்டு கே டி ராஜேந்திர பாலாஜி அந்த இடத்துல முன்னிலைப்படுத்துறாரு. இதனால் வந்துட்டு கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு பாதிப்பு இல்லையோ, அதிமுகவுக்கு அதனால பாதிப்பு. ஒட்டுமொத்தமாக Virudhunagar மாவட்டத்தில் எல்லா தொகுதிகளிலுமே வந்துட்டு அதிமுக நிர்வாகிகள் கூட கேடிஆர் வந்து ஒரு முட்டல் மோதல் போக்கில் தான் இருக்காரு. இதை அதிமுக தலைமை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த பக்கம் திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை காலமான மாதவராவுடைய மகள் திவ்யா, அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலே திவ்யா வந்து பிரச்சாரத்திலாம் ஈடுபட்டாங்க. அதனால ஒருவேளை இந்த தொகுதி காங்கிரஸ்க்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டால் அவங்க அந்த மாதவராவுடைய மகள் திவ்யா நிற்க வாய்ப்பு இருக்கு. இல்லை திமுகவே நிற்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அங்கே கேவி கே துரை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு, கிரவுண்ட் ஒர்க்லாம் நிறையவே பண்ணியிருக்காரு, அவருக்கு நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த தொகுதி வந்துட்டு ஒரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோடைய ஒரு பெல்ட்டாகவும் பார்க்கப்படுது. அந்த எக்ஸ்எம்எல்ஏ ராமசாமி இருக்காரு, அவருக்கும் அந்த இடத்துல வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் திமுகனா கேவி கே துரை, காங்கிரஸ்னா திவ்யா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்னா ராமசாமி, இப்படி ஒரு காம்பினேஷனுக்கு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சந்திரபிரபா முத்தையா என்றாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. இல்லை என்றால் கே டி ராஜேந்திர பாலாஜி யாரை கை காட்டுறாரோ அவங்க நிற்க வாய்ப்பு இருக்குது. அவங்க நின்னாங்கன்னா வெற்றி வாய்ப்பு சதவீதம் குறைவு தான். சாத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை மதிமுகவுடைய வேட்பாளர் ஒருத்தருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் இப்போ தொகுதிக்குள்ளே எங்கே இருக்காருன்னே தெரியலன்றது தான் தொகுதி மக்களுடைய பேச்சாக இருக்குது. அதனால் இந்த முறை திமுக கூட்டணியில் மதிமுகவுக்கு தருவது வாய்ப்பு குறைவு தான். அப்படியே மதிமுக கொடுத்தாலும் அவருடைய வெற்றி வாய்ப்பு என்பது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அந்த முறை கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக வேட்பாளர் மாவட்ட செயலாளர் இருந்த ரவிச்சந்திரன் வந்துட்டு தோற்று போனார். எதுக்காக தோற்று போனார்னா அப்போ அந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருந்த எம்எஸ்ஆர் ராஜவர்மன் அவருக்கு கே டி ராஜேந்திர பாலாஜிக்கும் பெரிய அளவுக்கு முட்டல் முதல்ல அவர் வந்து அமமுகவில் போய் சேர்ந்துறாரு. அவர் தனிச்சந்த தொகுதியில் போட்டிடுறாரு அமமுக சார்பாக ஒரு முப்பத்தஞ்சாயிரம் வாக்குகள் அவர் மொத்தமாக வாங்கிட்டு போயிடுறாரு. ஒருவேளை அவங்க இரண்டு பேரும் அந்த தேர்தலில் செஞ்சிருந்தாங்கன்னா, ஒன்றாக பணியாற்றியிருந்தாங்கன்னா ராஜவர்மனும் ரவிச்சந்திரனும் ரவிச்சந்திரன் தான் வெற்றி பெற்றிருப்பார். இந்த முறை அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமாக இருக்காங்க. இரட்டை குழல் துப்பாக்கி போல தொகுதிக்குள்ளே வலம் வராங்க. ராஜவர்மன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பொறுத்து அந்த இடத்துல அந்த தொகுதியில் தான் நிற்பதா இல்லை தொகுதி மாறி நிற்பதான்றது முடிவு. ரவிச்சந்திரன் நின்னார்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த தொகுதி அதிமுக தான் வென்றெடுக்கும். ஒருவேளை திமுக அந்த தொகுதியில் நம்ம மதிமுக பதிலாக வேற ஏதாவது நிற்கலன்னா துரை வைகோ தன்னுடைய ஆதரவாளர் ஒருத்தருக்காக கேட்டுட்டு இருக்காரு. திமுகவே நிற்க ஒரு முடிவெடுக்கும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. சிவகாசி குட்டி ஜப்பான் சொல்லக்கூடிய சிவகாசி வந்துட்டு நகர்ப்புற நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் இணைஞ்சிருக்கக்கூடிய ஒரு பகுதி. கடந்த முறை பார்த்தீங்கன்னா காங்கிரஸோடைய அசோகன்றவர் இன்னும் ஜெயிச்சார். அந்த பத்து வருஷமாக அதிமுக அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த கே டி ராஜேந்திர பாலாஜி அங்கே சாட்சியாபுரம் மேம்பாலத்தை கட்டுறதுக்கே எந்த விதமான பணிகளும் எடுக்கலை. ஆனால் வந்த கொஞ்ச நாள்லேயே அசோகன் வந்துட்டு அந்த மேம்பால பணிகளை ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட அது முடியும் தருவாயில் இருக்குது. அந்த விவகாரம் வந்துட்டு தொகுதியில் வந்துட்டு தேர்தலில் எதிரொலிக்கும். இதனால் அசோகனுக்கு அந்த இடத்துல தொகுதிக்குள்ளே ஒரு நல்ல பேர் தான் இருக்குது. ஒருவேளை அந்த இடத்துல திமுக கேட்டாங்கன்னா மேயர் சங்கீதா வந்துட்டு அந்த தொகுதியில் சீட்டு கேட்கவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இது ஒருவேளை திருச்சுழியில் இருக்கக்கூடிய இப்போ தங்கம் தென்னரசு திருச்சுழி தனி தொகுதியாக மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் அவருடைய சாய்ஸாகவும் சிவகாசி தொகுதி தான் இருக்குது. சிட்டிங் எம்எல்ஏவான காங்கிரஸ் அசோகன் ரொம்ப நல்ல பேரோட இருக்கார். மேயரான சங்கீதா காய நகர்த்திட்டு இருக்கிறாங்க. தொகுதி மாற வாய்ப்பு ஏற்பட்டால் தங்கம் தென்னரசும் இந்த பக்கம் ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பக்கம் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை பிரபல தொழிலதிபரான தனலட்சுமி கணேசன் தான் நின்னாங்க. ஆனால் அவர்களுக்கு தொகுதிக்குள்ளே வேலை செய்யறதுக்கு அதிமுகவில் இப்போ வேலை ஆளே இல்லை. ஏன்னா ராஜபாளையத்துக்கு ஒட்டுமொத்த அதிமுகவினரையும் கே டி ராஜேந்திர பாலாஜி கூட்டிட்டு போயிட்டார். அங்கே தொகுதிக்குள்ளே வேலை செய்யறதுக்கு ஆளே இல்லாதனால தான் அவ்வளோ செல்வாக்குமிக்க தலைவராக இருந்தும் பெரிய சமூகமாக இருந்தும் அவங்களால வெற்றி பெற முடியல. இந்த முறை என்னன்றதை பார்ப்போம். சிவகாசி தொகுதிக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிராமங்களை உள்ளடக்கிய ஒரு முப்பதாயிரம் வாக்குகள் வந்துட்டு முக்குலத்தோர் சமூகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதில் வந்துட்டு அமமுக அங்கே வந்துட்டு பைல்வான் சந்தோஷன்றவர் ஒரு முக்கியமான வேட்பா ஒரு முக்கியமான நபராக இருக்கார். அதே போல் அதிமுகவில் இருந்த ஒரு ஒன்றிய செயலாளர் வெங்கடேஷ் வந்து திமுக பக்கம் வந்திருக்கார். அப்போ அந்த வாக்குகளும் திமுகவுக்கு திரும்புறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை தக்க வைக்க கே டி ராஜேந்திர பாலாஜி, அந்த அதிமுகலேருந்து வெங்கடேஷ் வரதுக்கு காரணமே கே டி ராஜேந்திர பாலாஜியுடன் ஏற்பட்ட பிணக்கு தான். அதே போல் அந்த இடத்துல மாஃபா பாண்டியராஜன் வந்துட்டு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் வந்துட்டு, ஆனால் மாஃபா பாண்டியராஜனுக்கு கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு இந்த உரிமையில் பேசின விவகாரம்லாம் ஏற்படும் போதெல்லாம் வந்துன்னா அங்கே இருக்கிற நாடார் முதலாளிகள் நேரடியாக கே டி ராஜேந்திர பாலாஜிக்கே ஃபோனை போட்டு நீங்கள் என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு அதிருப்தி அவர் மேலே ஏற்பட்டது. அப்போ அங்கே இருக்கிற நாடார் வாக்குகளையும் பார்த்தீங்கன்னா கே டி ராஜேந்திர பாலாஜி முடிந்தவரை பகைத்து கொண்டிருக்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியான சமூகம்னு பார்த்தீங்கன்னா கம்மவார் நாயக்கர். கம்மவார் நாயக்கரில் வந்துட்டு எக்ஸ்எம்எல்ஏ பாலகிருஷ்ணன் இருந்தார். அவருடைய மருமகன் வந்துட்டு பல்ராமன்ட்டு, அவர் கேடிஆருடைய பினாமியாக அறியப்பட்டவர். அவருக்கும் கே டி ராஜேந்திர பாலாஜிக்கும் ஏற்பட்ட முட்டல் மோதல்னால ஒட்டுமொத்தமாக அந்த நட்பு பிரிஞ்சிடுச்சு. அப்போதுலேருந்து அந்த கம்மவார் நாயக்கர் சமூகத்துக்கும் கேடிஆருக்கும் ஒரு பிணக்கு ஏற்படுது. இப்படி ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் கூட ஒரு அதிருப்திலேயே அவர் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஓட்டுகள் அதிகப்படியாக செதறுது. அதிமுக வர வேண்டிய வாக்குகள்லாம் அவை ஆட்டோமேட்டிக்காக ஆப்போசிட் சைடான டிஎம்கே பக்கம் தான் கன்சால்டேட் ஆகும். போதாக்குறைக்கு அதிமுக கூட்டணியில் தான் புதிய தமிழகம் இருக்குது. அந்த இடத்துல அவங்க சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்குகள்லாம் இருக்குது. ஆனால் அந்த சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதியை வந்து தன் பக்கத்தில் வச்சுக்கல கே டி ராஜேந்திர பாலாஜி. மாறாக தூத்துக்குடியிலிருந்து வந்த பசுபதி பாண்டியனுடைய மகள் சந்தனப்பிரியாவை தான் அவர் தன் பக்கத்தில் வச்சுட்டு இருக்கார். இதுவும் புதிய தமிழகத்துக்கு ஒரு சின்ன அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி திருமண பக்கம்லாம் அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை தானாகவே தட்டிவிடக்கூடிய இடத்துல கேடிஆர் இருக்காரு. ஆட்டோமேட்டிக்காக அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவகாசி திமுக மற்றும் அந்த தோழமை கட்சிகள் யார் நின்றாலுமே அவங்களுக்கான ஒரு வெற்றி வாய்ப்பு தான் பிரகாசமாக இருக்குது. மாவட்டத்தின் பேரில் அமைந்த Virudhunagar தொகுதி கடந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியில் திமுகவுடைய ஏஆர்ஆர் சீனிவாசன் தான் நிற்கிறாரு. அவர் எதிர்த்து பாஜக வேட்பாளர் பாண்டுரங்கன் நிற்கிறாரு. ஏஆர்ஆர் சீனிவாசன் வெற்றி பெற்றாரு. தொகுதிக்குள்ள அவருக்கு ரொம்பவே நல்ல பேர் இருக்குது. மீண்டும் ஏஆர்ஆர் சீனிவாசனுக்கே வாய்ப்பு தருவதற்கு சீட்டு கிடைக்கிறதா ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த பக்கம் பாஜகவுக்கு இந்த மாதிரி கொடுப்பாங்களான்னா அந்த இடத்துல டவுட்டாக இருக்குது. அதுக்கு போல் அதிமுகவே நிற்கிறதுக்கான சில வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக மாஃபா பாண்டியராஜன் வந்துட்டு எனக்கு Virudhunagar தொகுதி கிடைத்தா நான் வெற்றி பெற்று காட்டுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஏன்னா படித்த நாடார்கள் சமூகம் வந்துட்டு Virudhunagarல அதிகமாக இருக்காங்க. அவர்கள் அத்தனை பேருமே மாஃபா மேலே ரொம்பவும் மரியாதை இருக்காங்க. அந்த தொகுதியோட முகமாக கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் வந்துட்டு இருபது வருஷமாக திமுக இருந்தாலும் கூட அங்கே ஒரு ம மேம்பாலம் அமைக்கணுன்ற ஒரு கோரிக்கை இருந்துட்டு வந்தது. அதை வந்துட்டு மாஃபா பாண்டியராஜன் அவருடைய பீரியடில் தான் செஞ்சு முடித்தார். அதனால் தொகுதிக்குள்ள அவருக்கு கட்சியை தாண்டி ஒரு நல்ல பேர் இருக்குது. ஆனால் கேடி ராஜேந்திர பாலாஜிக்கும் அவருக்கும் முட்டல் மோதல் எல்லாருக்குமே தெரியும். அதனால் கேடிஆர் வந்துட்டு எடப்பாடியார்கிட்ட மாஃபா பாண்டியராஜன் சீட்டு கேட்டால் அதுக்கு எந்த அளவுக்கு ஒப்புதல் தருவாருன்றது தெரியல. மாவட்ட அவைத்தலைவர் ஒருத்தர் இருக்கார் விஜயகுமார்ட்டு, அவர் கேடிஆரோட ஆதரவாளர். அவரை நிறுத்தி வைக்க இவர் முயற்சி மேற்கொள்வார். இல்லைன்னா அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்கு Virudhunagar ஒதுக்கீடு செய்யுங்க, விஜயபிரபாகரன் நிற்கட்டும், நான் ஜெயிச்சு காட்டுறேன்ட்டு பிரேமலதா கிட்ட கேடிஆர் ராஜேந்திர பாலாஜி பேசுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனாலேயும் அந்த இடத்துல ஒரு ஆஸ்கிலேஷன் ஓடிட்டு இருக்கு. ஆனால் Virudhunagarல ஏஆர்ஆர் சீனிவாசன் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கார். மாஃபா பாண்டியராஜன்னா கடுமையான போட்டி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் மாஃபாவே வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு அங்கே இருக்குது. அருப்புக்கோட்டை பார்த்தீங்கன்னா அமைச்சர் கே கே எஸ் எஸ் R ராமச்சந்திரனுடைய தொகுதி. அவர் ரெட்டியார் இனத்தை சேர்ந்தவர். அந்த இடத்துல கம்மவார் நாயக்கர் ரொம்பவே அதிகமாக இருக்கிறாங்க. அதனால் கூட்டணியில் தேமுதிக அந்த தொகுதியை கேட்டுட்டு இருக்கு. குறிப்பாக தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தோடைய சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ராமானுஜபுரம் அந்த தொகுதிக்குள்ளே தான் வருது. அவர் மதுரையில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கினாலும் அவருடைய சொந்த கிராமம்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த ராமானுஜபுரம் தான். அதனால் ரொம்ப விரும்புகிறாரு விஜயபிரபாகரன். அவர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும்போது கூட இந்த தொகுதிக்குள்ளே அவருக்கு கணிசமான வாக்குகள் கிடைச்சது. அதனால் தேமுதிக அதிமுக கூட்டணியில் இந்த அருப்புக்கோட்டை தொகுதியை நோக்கி காய் நகர்த்திட்டு இருக்கு. கடந்த முறை வைகை செல்வன் நின்னாரு. இந்த முறை வைகை செல்வன் வந்துட்டு சென்னைக்குள்ளே ஏதேனும் ஒரு தொகுதியில் தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அவர் இந்த முறை Virudhunagar தொகுதிக்குள்ளே வரமாட்டார். ஆனால் திமுகவில் கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் பழம்பெரும் அரசியல்வாதி, அவருக்கு அந்த தொகுதிக்குள்ளே ஒரு பிரகாசமான வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தபடியாக திருச்சுழி அமைச்சர் தங்கம் தென்னரசுடைய தொகுதி. Virudhunagar மாவட்டத்திலே மிகவும் பின்தங்கிய வறண்ட குடிநீர் வசதிகளற்ற, சாலை வசதிகளற்ற, உள்கட்டமைப்புகள் பெரும்பான்மை இல்லாத ஒரு தொகுதினா அது திருச்சுழி தான். அப்படி இருந்தும் தொடர்ச்சியாக தங்கம் தென்னரசுக்கு அந்த தொகுதி மக்கள் வாக்களிச்சுட்டே இருக்கிறாங்க. இந்த முறையும் தங்கம் தென்னரசு தான் நிற்பார். ஒருவேளை ஏற்கனவே குறிப்பிட்டது போல அது தனித்தொகுதியாக மாற்றப்பட்டால் அப்போதுதான் Thangam Thenarasu மாற வாய்ப்பு இருக்குது. அப்படி மாறாத பட்சத்தில் அவருக்கு அந்த இடத்துல ஒரு பிரகாசமான வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும். அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே எம்எஸ்ஆர் ராஜவர்மன் இந்த திருச்சுழி தொகுதியை நோக்கி வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தார்னா கடுமையான ஒரு டஃப்பான ஒரு ஃபைட்டு கொடுப்பார். ஏன்னா அவருடைய சமூகத்தின் சார்ந்த வாக்குகள் அந்த இடத்துல ரொம்பவே இருக்குது. இது இல்லாமல் அதிமுகவில் இன்னும் ரெண்டு மூணு பேர் கூட இருக்காங்க. தோப்பூர் முருகன் இருக்கார், அம்மன்பட்டி ரவிச்சந்திரன் இருக்காங்க. இவங்கெல்லாம் கூட அந்த இடத்துல அதிமுக காய நகர்த்திட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக Virudhunagar மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு கணிசமான வாக்கு வங்கிகள் இருந்தாலும் கூட மாவட்ட செயலாளரான கே டி ராஜேந்திர பாலாஜி அங்கே இருக்கக்கூடிய தன் கட்சியை சேர்ந்தவங்களுடைய ஒரு இணக்கமான போக்கில் இல்லாதது ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுது. தொகுதி பங்கீடு வரும்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர் ராஜேந்திர பாலாஜி கருத்தை காட்டிலும் தான் எடுக்கக்கூடிய சில முடிவுகளை நோக்கி நகர்ந்தார்னா அந்த இடத்துல அதிமுக வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன நிலைமை நீடிச்சதோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை நமது TN tax YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.